ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலை என்ன பார்க்கலாம்னா சினிமாவில் உள்ள நடிகர்கள் தொடங்கிய ஒரு இருபது அரசியல் கட்சிகள் என்ன என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இன்னும் சரியாக ஒரு மாதத்துக்கு அப்புறம் நாடாளுமன்ற எலெக்ஷன் வரப்போகுது. அதனால் நிறைய கட்சிகள் பயங்கரமாக போட்டி போட ரெடியாக இருக்காங்க. இந்த எலெக்ஷன் நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒன்றா இருக்குது. அதனால் மக்கள் அனைவரும் சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து உங்கள் ஓட்டுகளை போடுங்க. முக்கியமாக சொல்லணும்னா காசுக்காக யாருமே உங்கள் ஓட்டுகளை விற்காதீங்க. சரியான ஆட்களை தேர்ந்தெடுத்து உங்கள் ஓட்டுகளை போடுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் எம்ஜிஆர் எஸ்எஸ்ஆர் கழகம் எனும் கட்சியை தொடங்கினார். இரண்டாவதாக நடிகர் என்டிஆர் அவர்கள் தெலுங்கு தேசம் கட்சியை தொடங்கினார். மூன்றாவதாக நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் தமிழக முன்னேற்ற முன்னணி எனும் கட்சியை தொடங்கினார். நான்காவது நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனும் கட்சியை தொடங்கினார். ஐந்தாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எனும் கட்சியை தொடங்கினார். ஆறாவது நடிகர் டி ஆர் ராஜேந்திரன் அவர்கள் அனைத்திந்திய லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம் எனும் கட்சியை தொடங்கினார். ஏழாவதாக நடிகர் பாக்யராஜ் அவர்கள் எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் எனும் கட்சியை தொடங்கினார். எட்டாவதாக நடிகர் சிரஞ்சீவி அவர்கள் பிரஜா ராஜ்யம் கட்சி எனும் கட்சியை தொடங்கினார். ஒன்பதாவது நடிகர் கார்த்திக் அவர்கள் மனித உரிமை காக்கும் கட்சி எனும் கட்சியை தொடங்கினார். பத்தாவதாக நடிகர் sarathkumar அவர்கள் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி எனும் கட்சியை தொடங்கினார். பதினொன்றாவது நடிகர் கருணாஸ் அவர்கள் முக்குலத்தோர் புலிப்படை எனும் கட்சியை தொடங்கினார். பனிரெண்டாவது நடிகர் உபேந்திரா அவர்கள் கர்நாடக பிரக்னவந்த ஜனநாயக பக்சா கட்சி எனும் கட்சியை தொடங்கினார். பதிமூணாவதாக நடிகர் kamalahassan அவர்கள் மக்கள் நீதி மய்யம் எனும் கட்சியை தொடங்கினார். பதினாலாவது நடிகர் பவன் கல்யாண் அவர்கள் ஜனசேனா கட்சி எனும் கட்சியை தொடங்கினார். பதினைந்தாவது நடிகர் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி எனும் கட்சியை தொடங்கினார். பதினாறாவது இயக்குனர் கௌதமன் அவர்கள் தமிழ் பேரரசு கட்சி எனும் கட்சியை தொடங்கினார். பதினேழாவது நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள் தமிழ் தேசிய புலிகள் எனும் கட்சியை தொடங்கினார். பதினெட்டாவது இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் அனைத்திந்திய எஸ் ஏ சந்திரசேகர் மக்கள் கட்சி எனும் கட்சியை தொடங்கினார். பத்தொன்பதாவது நடிகர் விஷால் அவர்கள் மக்கள் நல இயக்கம் எனும் கட்சியை தொடங்கினார். கடைசியாக இருபதாவது நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் எனும் கட்சியை தொடங்கினார். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.